Adani நிறுவனம் தொடர்பான சர்ச்சைக்கு அரசாங்கம் விளக்கம். சட்டத்தரணிகள் சங்கம் மீது அதிருப்தி வெளியிட்டுள்ள அஹிம்சா. தமிழ் ஊடகர்களுக்கான புதிய அமைப்பு தொடர்பில் கலந்துரையாடல். இலங்கையில் யுஎஸ்ஏஐடி நிதி முழுவீச்சில் ஆராயும் அரசாங்கம். ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தவிசாளராக நவீன் திசாநாயக்க நியமனம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு விஜயம். யாழில் அர்ச்சுனா எம்பியுடன் நடந்த கைகலப்பு வெளியான புதிய திருப்பம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் வலியுறுத்தும் தமிழ் எம்பி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் நேர்முகத் தேர்வு. சஜித் பிரேமதாசா தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா அதிருப்தி. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளைஞரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். வெளிநாடு செல்வதற்கு வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கிக் கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருவதாக கூறியுள்ளனர். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதன்படி வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்களூடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இளைஞர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் இளைஞர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டாலே இவ்வாறான மோசடி சம்பவங்களிலிருந்து அவர்கள் தப்பிக்கொள்ள முடியும். இல்லையெனில் பெருந்தொகை பணத்தினை இழக்க நேரிடும் என போலீசார் தெரிவித்தனர். இந்தியாவின் அதானி குழுமம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு அரசாங்கம் விளக்கம் அளித்துள்ளது. குறிப்பாக மின்சார உற்பத்தி தொடர்பில் அதானி நிறுவனம் கோரிய விலை அதிகம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தொழிற்பதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அதானி நிறுவனம் இலங்கையின் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு கோரிய தொகையானது ஒப்பீட்டளவில் அதிகம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு அலகு மின் உற்பத்திக்காக எட்டு அமெரிக்க சதங்களை அதானி நிறுவனம் கோருவதாகவும் இதனை விடவும் குறைந்த தொகையில் மின் உற்பத்தி செய்யும் பல நிறுவனங்கள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். சில நிறுவனங்கள் நான்கு முதல் ஐந்து அமெரிக்க சதங்களுக்கு ஒரு அலகு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதாக தெரிவித்துள்ளார். அதானி நிறுவனத்துடனான பிரச்சினையானது மின் உற்பத்தி விலை தொடர்பானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதானி நிறுவனமும் குறைந்த விலையில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து வழங்கினால் அந்த நிறுவனத்திடம் ஒப்பந்தத்தை ஒப்படைக்க தயார் என மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அதானி நிறுவனம் தொடர்பில் உலக நாடுகளில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ளதாகவும் சில நாடுகளில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் சில நாடுகள் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபரின் முடிவுகளை மறுபரிசீலனை செய்வது குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் எடுத்துள்ள நிலைப்பாடு குறித்து கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அகிம்சா விக்ரமதுங்க அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் அனுரா பி மெத்தகொடவுக்கு எழுதிய கடிதத்தில் தனது அதிருப்தியை அவர் வெளிக்காட்டியுள்ளார். குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் இலங்கை குற்றவியல் நீதி அமைப்பின் நேர்மையை பாதுகாக்கவும் நடப்பு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு மறைமுக அச்சுறுத்தலை விடுத்துள்ளதாக அகிம்சா விக்ரமதுங்க குற்றம் சாட்டியுள்ளார். தனது தந்தையின் வழக்கில் சட்டமாதிபர் அலுவலகத்தின் சுதந்திரம் அப்பட்டமாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது அலுவலகத்தின் சுதந்திரம் குறைமதிப்புக்குட்படுத்தப்பட்டதாக கூறி போராடுவதற்கான சட்டத்தரணிகள் சங்கத்தின் முடிவு பாசாங்குத்தனத்தால் நிறைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அச்சு, இலத்திரனியல், இணையதளம் மற்றும் பதிவு செய்யப்பட்ட சமூக ஊடகங்களில் பணிபுரியும் ஊடகவியலாளர்களுக்கென அமைப்பொன்றை உருவாக்கும் வகையில் விசேட கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. குறித்த கூட்டம் நாளைய தினம் காலை பத்து மணிக்கு கொழும்பு தமிழ் சங்கத்தில் இடம்பெறவுள்ளது. இதர ஊடக அமைப்புகளில் அங்கம் வகிக்காத ஊடகவியலாளர்களுக்கென தனித்துவத்துடன் இயங்கு நிலையில் செயற்பட வேண்டிய அமைப்பின் அவசியத்தை விரும்பும் துணிந்து செயற்படக்கூடிய ஊடகவியலாளர்கள் இதில் கலந்து கொள்ளுமாறு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ள சிரேஷ்ட ஊடகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் ஊடகவியலாளர்களின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்கும் அரசியல் பின்னணியற்ற அமைப்பின் தேவை காலத்தின் கட்டாயம் என அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றனர். வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக செய்தியாளர்கள் உட்பட அனைத்து ஊடகங்களிலும் உள்ள ஊடகர்கள் நிச்சயம் இதில் கலந்து கொள்ளுங்கள் என்றும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கையில் யுஎஸ்ஏஐடியின் நிதி உதவி தொடர்பான சர்ச்சைக்கு மத்தியில் அது தொடர்பாக தேசிய அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்திடம் அரசாங்கம் அறிக்கை கோரியுள்ளது. இதன்படி இலங்கையில் யுஎஸ்ஏஐடி நிதியுதவி தொடர்பான குற்றச்சாட்டுக்களை முழுமையாக கையாள்வதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்காக தனது அமைச்சின் கீழ் இயங்கும் அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்திடம் அறிக்கை கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் யுஎஸ்ஏஐடி மூலம் வழங்கப்படும் வெளிநாட்டு உதவியை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்கா ஆண்டுதோறும் சுமார் நாற்பது பில்லியன் டாலர்களை வெளிநாட்டு உதவிகளுக்கு செலவிடுகிறது.
இது பல அமெரிக்க மாநிலங்களின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட அதிகமாகும். இந்த நிலையில் நிதியை முடக்கும் முடிவை தொடர்ந்து இலங்கையின் அரசு சார்பான நிறுவனங்கள் சார்பற்ற நிறுவன செயலகத்தின் பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வந்த இருபத்தொரு பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்துக்கு வெளியே செயல்படும் என்ஜிஓக்கள் மூலம் செலவிடப்பட்ட பணம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் இல்லை. செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட அறுநூற்றி இருபத்தி ஐந்து செயலில் உள்ள என்ஜிஓக்கள் உள்ளன. தவிர நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஏராளமான என்ஜிஓக்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையின் உர நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்காக அமெரிக்க அரசாங்கம் யுஎஸ்ஏஐடி மூலம் நாற்பத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியது. பொருளாதார நெருக்கடியின் போது அது மனிதாபிமான உதவிகளையும் வழங்கியது. இருப்பினும் ஓரின சேர்க்கையாளர்களின் உரிமைகளை மேம்படுத்தல் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச பதவியிலிருந்து விரட்டியடித்தல் போன்ற சர்ச்சைக்குரிய திட்டங்களுக்காகவும் யுஎஸ்ஏஐடி நிதிகள் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தவிசாளராக நவீன் திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று காலை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்து கல்லூரி அதிபர் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த மாணவர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் தேவைகள் கேட்டறிந்து கொண்டார். கல்லூரி அருங்காட்சியகம், மாணவர்களின் இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் பார்வையிட்டார். கல்லூரி மண்டபத்தில் பிரதமர் உரையாற்றியதுடன் பிரதமருக்கு பாடசாலை அதிபரால் நினைவு பரிசொன்றும் கையளிக்கப்பட்டது. இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று பல்வேறு நிகழ்வுகளிலும் பொதுமக்கள் சந்திப்புகளிலும் பங்கேற்கின்றார்.
What are you making?
Aloe vera juice.
Do I get to taste?
Yes, yes. Excuse me. Excuse me. And aloe vera, uh, pineapple mixer, and lemon juice.
Very nice.
Full of organic.
You all made?
Our school.
I will test.
Yes.
Excellent. Very nice.
Thank you, ma'am.
Thank you.
Sir,
And then how do you prepare this one? I just explain this.
Uh, at first, we take aloe vera, and take the extraction of gel using the machine.
aloe vera gel
And after
Very nice. So you sell this? Profit?
Yeah.
From this?
Yes.
You can sell it. And see whether you can market this.
That price is high, but they don't like more uh, gel. And uh,
Thank you.
Good morning, everybody. Uh, we dreamed of having a has come true. We warmly welcome our simple and educated Prime Minister. Your visit make this occasion even more special. From uh, two thousand sixteen, I truly regret not having had the opportunity.
Ordinary citizens, but exemplary leaders. Complacent achievement. We are resounding success with the highest percentage with the conduction of threshold exam in Olympiads with pride.
For the future leaders to lead the society in a glorious way. The ineffable uniqueness that we
Respect, I sincerely invite Honorable Minister Ramalingam Chandrasekaran to accept this memo of appreciation. Again,
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் யாழ் காவல் நிலையத்தில் வைத்து இரு தரப்பினரது சம்மதத்துடனும் சமரசமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணி கௌசல்யாவும் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அவ்விடத்துக்கு வந்த இருவர் அவர்களுடன் கதைக்க முற்பட்ட நிலையில் தர்க்கமாக மாறி கைகலப்பில் முடிந்தது. கைகலப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நபர் ஒருவரின் தலையில் பீங்கானால் அடித்தமையினால் அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது உயிருக்கு ஆபத்து என யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை காயமடைந்த நபரும் தன் மீதான தாக்குதலுக்கு பரஸ்பர முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினமிரவு இரு தரப்பினரையும் யாழ்ப்பாண காவல் நிலையத்துக்கு அழைத்து யாழ்ப்பாண உதவி காவல்துறை அத்தியட்ச தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீள பெற்றுக் கொள்வதாகவும் கூறி சமரசமாக செல்வதற்கு உடன்பட்டதை அடுத்து இரு தரப்பினருக்கு இடையிலான பிரச்சினை காவல் நிலையத்தில் வைத்து தீர்த்து வைக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்டாயம் மீண்டும் உருவாக வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகாமல் விட்டால் இன்றைக்கு இருக்கின்ற சூழலை தொடர்ச்சியாக நீடிக்கும். அதாவது பிரதேச சபைகளை மாகாண சபைகளை ஏனையவர்கள் கைப்பற்றுவார்கள். அதன் பிறகு எங்களுடைய தேசியம் என்பது அங்கே இல்லாமல் போய்விடும். இப்பொழுதே தேசியம் என்பது அரிதாகிக் கொண்டு செல்கிறது. தற்போதைய அரசாங்கம் வடக்கு கிழக்கில் உள்ள பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளை கைப்பற்றுவதற்காக திட்டமிட்டு செயற்படுகிறது. எங்களுக்கு இடையில் ஒற்றுமையின்மையினால் அவர்கள் பிரதேச சபை மற்றும் நகர சபைகளை கைப்பற்றினால் மாகாண சபையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் உத்தரவாத விலையின் அடிப்படையில் நெல் கொள்வனவு செய்யப்பட்டதாக நெல் விற்பனை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் அறுநூற்று எழுபத்தைந்து கிலோகிராம் நெல்லை கொள்வனவு செய்துள்ளது. மேலும் இன்னமும் நெல் விளைச்சல் அதிகளவு சந்தைக்கு விநியோகம் செய்யப்படவில்லை என அவர் தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் விவசாயிகள் அரசாங்கத்திடம் நெல்லை விற்பனை செய்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை விவசாயிகளுடைய உர மானியங்கள் பெற்றால் அவர்கள் தங்கள் அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும் ஒரு சட்டத்தை வகுக்க அரசாங்கத்திடம் முன்மொழியப்பட்டுள்ளதாக கே டி லால்காந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான முதற்கட்ட நேர்முக தேர்வு இவ்வார இறுதியில் இடம்பெறவுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் குறித்த நேர்முக தேர்வுகள் இடம்பெறவுள்ளன. நாடளாவிய ரீதியில் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் விதத்தில் இந்த நேர்முக தேர்வுகள் இடம்பெறும் என பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். குறைந்தது அந்தந்த மாவட்டங்களில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இரு உறுப்பினர்களாவது நேர்காணல் செய்ய கலந்து கொள்வார் என கூறினார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட அதிக கேள்வி இருப்பதாகவும் வெற்றி பெற இயலுமானவர்கள் தேர்தலில் கலந்து கொள்வார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவர்கள் நியமனம் விடயத்தில் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தொடர்பில் ஹசடி செல்வா எம்பி அதிருப்தியுற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவர்களுக்கான நியமனம் அண்மையில் வழங்கப்பட்டது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா கொழும்பு மாவட்ட தலைமைத்துவத்தை தன்வசம் வைத்துக் கொண்டுள்ளார். இது பாராளுமன்ற உறுப்பினர் ஹசடி செல்வாவுக்கு சற்று அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நான்கு தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள கட்சியின் மூத்த உறுப்பினர்களில் ஒருவரான தன்னை கொழும்பு மாவட்ட தலைவராக தெரிவு செய்ய நியமித்திருந்தால் அதுவே பொருத்தமானதாக இருக்கும் என தெரிவித்துள்ள அவர், இருந்தும் தான் தொடர்ந்தும் அக்கட்சியில் இணைந்து பயணிக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.